அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த 31 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் எல்லாம் நடக்க போகுது, கிரகநிலைகள் என்னென்ன மாதிரியான தாக்கத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போகுதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். இங்க சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்த நிலையில இருக்காங்க. ஆட்சி பெற்ற செவ்வாயோட இணைந்து சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். டிசம்பர் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் பெயர்ச்சியாகி தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். அடுத்து செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சகத்துல ஆட்சி பலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 7ஆம் தேதி முதல் தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். புதனை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல துலாம் ராசியிலையும் டிசம்பர் 6ஆம் தேதியிலிருந்து விருச்சக ராசியிலையும் டிசம்பர் 28ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையிலையும் சஞ்சாரம் செய்வார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கடக ராசியில மாத துவக்கத்துல உச்சபலம் பெற்ற நிலையில வக்கரமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார். ஆனா டிசம்பர் 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி நகர்ந்து மிதுன ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மாத துவக்கத்துல விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்வார். டிசம்பர் 21ஆம் தேதியிலிருந்து தனுசு மனையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் மாதம் துவங்கி முதல் 6 நாட்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருப்பார். செவ்வாயும் முதல் 7 நாட்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கார். முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு, முக்கியமான விஷயங்கள் செய்யறதுக்கெல்லாம் இந்த மாத முற்பாதி, அதுலேயும் முதல் ஒரு 10 நாட்களுக்கு சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த காம்பினேஷன்லாம் இருக்கிறதுனால தைரிய வீரிய ஸ்தானம் பலம் பெறும் காரணத்தினால தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவாக இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டோட செயல்படுவீங்க. துணிச்சலா எதிலையும் ஈடுபடுவீங்க. அதனால இந்த முதல் 10 நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது முக்கியமான விஷயங்கள் பண்ண போறீங்க, லைஃப்பில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்கன்னா அதுக்கெல்லாம் இந்த முதல் 10 நாட்களை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
அடுத்து இந்த மாதத்துல இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாரார். அதை தொடர்ந்து சூரியன், புதன் இப்படி லைனா கிரக பயிற்சிகள்ங்கிறது இருக்கும். அதனால இந்த மாதத்துல வண்டி, வாகனம், தாய் சார்ந்த விஷயம், தாய் வழி உறவுகள் சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தாய் வழி உறவுகளில் ஏதாவது குழப்பங்களை ஏற்படுத்தலாம். முக்கியமா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல குறைபாடுகளை கொடுக்கும். உங்களுக்குமே உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதாக அவ்வப்போது வந்து போகும். ஏன்னா அஷ்டமாதிபதி செவ்வாய் 4ஆம் இடத்துல வந்தமரும்போது உங்களுக்கும் சரி உங்க தாய்க்கும் சரி உடல் நல தொந்தரவுகளை நிச்சயம் ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுத்துலேயுமே கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது மன ஆரோக்கியம். அஷ்டமாதிபதி 4ஆம் இடத்துல வந்தமர்ந்ததுனால மன ரீதியான தாக்கத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை அதிகம் உண்டு. இந்த தொந்தரவுகள் எல்லாமே 10ஆம் தேதிக்கு பிறகு இருக்கும். அதனால 10ஆம் தேதிக்கு மேல உடல் ஆரோக்கியத்திலையும் சரி மன ஆரோக்கியத்திலையும் சரி கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க. எதையுமே அதிகமாக மனசில் போட்டு குழப்பிக்க வேண்டாம், ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் சார்ந்த வகையில் ஏதாவது செலவுகள் உண்டாகலாம், பழுது பார்க்கிற மாதிரியான நிலை உண்டாகலாம். வண்டி வாகனம் அதிகமாக செலவு வைக்கும் 10ஆம் தேதிக்கு மேலே. அடுத்து இந்த மாதத்துல 6ஆம் இடத்துல ராகு இருக்கார். தைரியத்தை அதிகரிப்பார், தைரியத்தை கொடுப்பார். எதுவாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, சமாளிக்கிறதுக்கான ஒரு மன தைரியத்தை கொடுக்கும். உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடனை சமாளிக்கிறதுக்கான சூழலை உண்டாக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது பிரச்சனை வந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை 6ஆம் இடத்துல இருக்கும் ராகு உங்களுக்கு ஏற்படுத்துவார். எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருந்தால் உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுவாங்க. அவங்களை எதிர்க்கக்கூடிய சூழல், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த காலகட்டத்தில் ராகு உங்களுக்கு அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எதிரிகளுடைய பாதிப்புகள் இந்த மாதத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. 19ஆம் தேதிக்கு மேலே குருவுடைய பார்வை ராகுவுக்கு கிடைக்கும் காரணத்தினால ராகு சுபத்துவம் அடையக்கூடிய இந்த காலகட்டம் 19ஆம் தேதிக்கு பிறகு இன்னுமே சூப்பரான யோக பலன்களை ராகு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாயுடைய பார்வையும் இந்த மாதத்துல 7ஆம் இடத்துக்கு கிடைக்குது. 7ஆம் இடத்துல இருக்கும் சனியும் செவ்வாயை பார்ப்பார். சனியும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பார்த்துப்பாங்க. 19ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறது நல்ல அமைப்பு. இருந்தாலும் 19ஆம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை 7ஆம் இடத்தின் மீது இருந்து விலகுது. 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதும் சரி, 7ஆம் இடத்தை இந்த செவ்வாய் பார்க்கறதும் சரி, சுமாரான அமைப்பு தான். திருமண முயற்சி, திருமண சுபகாரியம் சார்ந்த விஷயங்களெல்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜாக நகரும். ஆனாலுமே 19ஆம் தேதிக்கு பிறகு குரு வக்ர பெயர்ச்சிக்கு பிறகு திருமண முயற்சி, திருமண சுபகாரியம் சார்ந்த முடிவுகள் எடுக்கும் விஷயங்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா திருமண முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தடை தாமதங்கள், ஏதாவது குளறுபடிகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். பொருத்தம் சரியா பார்த்து திருமணம் நிச்சயம் பண்ணணும். அவசரப்பட்டு எங்கேயும் போய் லாக் ஆகிடக்கூடாது. ஏன்னா பொருத்தம் சரியில்லாத ஜாதகங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அவசரம் காட்டாமல் நிதானமாக நல்ல ஜோதிடர் கன்சிடர் பண்ணி பொருத்தத்தையும் சரி அதே மாதிரி மணமகன் மணமகள் ரெண்டு பேருடைய கட்டத்திலையும் கிரகநிலைகள் நல்லா இருக்கா, இவங்க வாழ்க்கைக்கு செட் ஆவாங்களாங்கிறத நல்லா டீப்பாக அனலைஸ் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு முடிவெடுங்க. ஆனால் 19ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல. 19ஆம் தேதிக்கு பிறகுதான் திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்தாலுமே அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆனால் 19ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ண பாருங்க. எதையும் பெருசுப்படுத்தாதீங்க. பிரச்சனைகளை அப்படியே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை துணை கிட்ட வீண் விதண்டாவாதம், வாக்குவாதம் எதுவும் செய்யாம சைலண்டா இருந்துக்கிறது, சகிப்புத்தன்மையோட இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை மேல அதீத கோபம் வரும், அவங்க மேல ஒரு வெறுப்புணர்வு வரும், அதிகமாக அவங்க கிட்ட சண்டை போடுற மாதிரியான நிலையை உண்டாக்கிடும். 19ஆம் தேதி வரைக்கும் குருவுடைய பார்வை 7ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான, தாங்கிக்கிறதுக்கான ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். ஆனால் 19ஆம் தேதிக்கு பிறகு அதுவுமே கொஞ்சம் குறையுங்கிறதுனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க, அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கவனமாக அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. நண்பர்கள் மற்றும் நட்பு வட்டாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. உங்க நட்பு வட்டாரத்தை கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. நண்பர்களை சூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. தீய நண்பர்களுடைய சகவாசம் உங்களுக்கு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். தீய நண்பர்களோட சேர்ந்தா உங்களுக்கு அவப்பெயர், கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குரு பகவான் 11ஆம் இடத்துல உச்சமாகி வக்ரகுருவா இருக்கார். ஆனா 19ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் பாவகத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வார். மாத துவக்கத்துல பொருளாதார நெருக்கடி நிறைய பேருக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். இப்போதைக்கு கன்னிராசி என்பர்களுக்கு பெரிய மைனஸே பொருளாதார நெருக்கடி தான். பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய தொந்தரவுகள் இருக்கும். பணத்தை கொஞ்சம் சரியா ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணுங்க. நிறைய விரய செலவுகள் இருக்கும். மாத்தி மாத்தி செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். செலவுகளுக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய பயணங்களை கொடுக்கும், நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். இந்த காம்பினேஷன் நிறைய செலவுகளை உண்டாக்கும். பொருளாதார ரீதியாக சில தடுமாற்றங்களை கொடுக்கும். அதனால பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் அவசரப்பட்டு கடன் கொடுக்காதீங்க. நீங்களும் பெருசாக கடன் வாங்க வேண்டாம். தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஹை ரிஸ்க் எடுக்க வேண்டாம். பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நான் வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், தொழில் மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், இப்படி எதுவும் யோசிக்க வேண்டாம். இருக்கிறத விட்டுட்டு ஹையாக ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏன்னா தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல குழப்பத்தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால இருக்கிறத அப்படியே மூவ் ஆன் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாற்றணும்னு அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் உங்க கைவிட்டு போனா அது திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கான அமைப்பு ரொம்ப சுமாராக தான் இருக்குங்கிறதுனால இருக்கிறத அப்படியே மேனேஜ் பண்ண முயற்சி பண்ணுங்க. அடுத்து தாய் சார்ந்த விஷயம், தந்தை சார்ந்த விஷயம், இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயுடைய உடல் நலம், தந்தையுடைய உடல் நலம் ரெண்டுலேயுமே கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா சனி பார்வை 9ஆம் இடம், தந்தை ஸ்தானத்துக்கும் பதியுது, தாய் ஸ்தானத்துக்கும் பதியுது. 4ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இணைவு வேற, விரையாதிபதி 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இந்த காம்பினேஷன்லாம் வந்து தாய் தந்தை வர்க்கம் சார்ந்த உறவு நிலையில ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும். சனியுடைய பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கும் காரணத்தினால நிறைய மனக்குழப்பத்தை இந்த காலகட்டம் உண்டாக்கும். தெளிவான முடிவெடுக்க முடியலை அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவீங்க. ஓவராக யோசிக்கிறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். தூக்கமின்மையை உண்டாக்கும். முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தை உண்டாக்கும். உங்கள் மைண்டை கொஞ்சம் ப்ரெஷர்ஃபுல்லாகவே வச்சுக்கும் இந்த சனியோடைய பார்வை. அதனால கன்னிராசி என்பர்கள் அவசியம் இந்த காலகட்டத்தில் மெடிடேஷன் ஃபாலோ பண்ணுங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு ஃபாலோ பண்ணுங்க. முக்கியமாக இந்த காலகட்டத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். காலையில் எழுந்ததும் துளசி இலை சாப்பிடுங்க. உங்கள் பக்கத்தில் பெருமாள் கோவில் இருந்தால் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மைண்டில் அதிகமாக எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க, ஓவராக யோசிக்காதீங்க. ஒரு சிலருக்கு சரியாக தூங்காமல் இருக்கிறதுனால முகப்பொலிவு குறையும், முடி உதிர்வு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. உங்கள் மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வாங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன தொந்தரவுகள் உண்டாகும். 4ஆம் இடம் வீக் ஆகுது, 7ஆம் இடமும் வீக் ஆகுது. அதனால உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துறது நல்லது. குறிப்பாக வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிற்றுல கேஸ் ஃபார்ம் ஆகிறது, செரிமான கோளாறு, சாப்பிட்ற உணவுனால ஏதாவது தொந்தரவுகள் வர்றது, ஃபுட் பாய்சன் ஆகிறது, வெளியிடங்களில் சாப்பிட்டு வயிற்றுல புண்ணாகிறது, டைமிங்க்கு சாப்பிடாம வயிற்றுல புண்ணு வர்றது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கலாம். அதனால உங்கள் உடல் ஆரோக்கியம், உணவு முறை, உங்கள் லைஃப் ஸ்டைல், தூங்குற நேரம், இது எல்லாத்தையும் கரெக்டாக பேலன்ஸ்டாக கொண்டு போகணும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன் புதன் காம்பினேஷன் 4ஆம் இடத்துல ஆல்மோஸ்ட் நெருங்கி வருது. இது நல்ல அமைப்பு தான். புதாதித்ய யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். குருவுடைய பார்வையும் 19ஆம் தேதிக்கு பிறகு இந்த 4ஆம் இடத்துக்கு கிடைக்குது. மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். இருந்தாலுமே சனியுடைய பார்வை இந்த 4ஆம் இடத்துக்கு கிடைக்கும் காரணத்தினாலையும் உங்க ஜென்மராசியை சனி பார்க்கும் காரணத்தினாலையும் குழப்ப நிலை இருக்கும். தேவையில்லாத கெட்ட நண்பர்களின் சகவாசங்கள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் படிப்புல மட்டும் ஃபோக்கஸ்டா இருங்க. நண்பர்கள், கெட்ட நண்பர்களுடைய சகவாசங்களை தவிர்த்துக்க பாருங்க. மெடிடேஷன் பண்ணி நீங்க படிக்க ஆரம்பிக்கும் போது ஃபோக்கஸ்டா படிக்க முடியும்.
பெரிய அளவில் கவனச்சிதறல் இருக்காது. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ஞாபக மறதிங்கிற பிரச்சனை வரும். படிக்கிறதெல்லாம் மறந்து போயிடுதுன்னு சொல்கிற அளவுக்கு மாணவ மாணவிகள் இந்த சின்ன தொந்தரவு மட்டும் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் துளசி இலை சாப்பிடுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக ஃபோக்கஸ்டாக படிக்க முடியும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும்.
அதனால் வீடியோவில் சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் வீடியோவில் ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.